ஆமா ஆமா ஆமாப்பா, இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு இந்த தக் லைஃப். தக் லைஃப் படத்தை உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். இனிமே இங்க நான் தான், இனிமே இங்க நான் தான், இனிமே இங்க நான் தான். அது மட்டும் இல்ல, கமல் சாரும் சிம்பு சாரும் நடிச்சிருக்கிற இந்த படம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். என்னப்பா? ஆமா ஆமா ஆமா, இல்லப்பா, உலகநாயகன் கமல் சார் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. எப்பவுமே என் தலைவன் எஸ்டிஆரோட ரசிகனாக இருக்குதா நான் நினைக்கிறது. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். மக்களவை எம்பி கமல்ஹாசன் தம்பி, மக்களவை எம்பி கமல்ஹாசன் தம்பி, மாநிலங்கள் எம்பி கமல்ஹாசன் தம்பி, மாநிலங்கள் தம்பி கமல்ஹாசன் தம்பி. படத்தை பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். சரிங்களா? Thank you thank you thank you. என்னப்பா? ஆமா ஆமா, இல்ல உலகமே சரி, எல்லாரோட ரசிகர்களுமே சிம்பு சாரோட ரசிகர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா Vijay sir, Ajith sir, Rajini sir, Kamal sir, ஏன் ஹாலிவுட் நடிகர், பாலிவுட் நடிகர் யார் எடுத்துட்டாலுமே சரி, அவர்கள் எல்லாருமே சிம்பு சாரோட ரசிகர்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? Thank you. இனிமே இங்க நான் தான், இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல். இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you thank you. ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பா. அண்ணா தம்பி, அண்ணா தம்பி, அண்ணா தம்பி. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you thank you.